வாசிக்கலாம். ஏசாயா 44:26. நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகள் ஆலோசனை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி ஊழியக்காரரின் வார்த்தை. முதலாவது அவருடைய நாமம், இரண்டாவது அவருடைய வார்த்தை, மூன்றாவது ஊழியக்காரரின் வார்த்தை நிமித்தம். அந்த நாட்களில் முதல் நூற்றாண்டின் எழுப்புதலிலே கர்த்தர் ஊழியக்காரரின் வார்த்தைகளை உறுதிப்படுத்த சாட்சியாக அற்புதங்களும் அடையாளங்களையும் அவர் செய்தது போல இந்த நாட்களில் ஊழியக்காரருடைய வார்த்தைகள் நிறைவேறும். எலியா ஜெபம் பண்ணுகிறார், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் இதை செய்கிறேன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை நிரூபிப்பதற்காக நீர் இதை செய்வீராக என்று சொல்லி வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினது போல ஊழியக்காரர்கள் நிமித்தம் ஆண்டவர் பெரிய காரியங்களை இந்த நாட்களிலே செய்வார். ஊழியர்கள் சொல்லி போன அந்த வார்த்தைகள் நிறைவேறும். நிச்சயம் ஆண்டவர் ஊழியக்காரர்களை கனப்படுத்துகிற காலம் ஆகினாலே ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவர் தருவார். சாதாரணமாக ஊழியம் செய்கிற ஊழியர்களை கர்த்தர் எழுப்பி இந்த எழுப்புதலை கொடுக்க போகிறார். ஆண்டவரே, ஒரு முறை உம்முடைய ஊழியர்கள் எல்லாரையும் நீர் பயன்படுத்தி உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த ஜனத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுடையவர். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 34, 35 வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாகிலும் அவருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு நீதியை செய்கிறேன் என்று அவன் அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அருமையான தேவ ஜனமே, யாராயிருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. எந்த ஜனமாயிருந்தாலும் ஆண்டவர் இறங்கி கிரியை செய்வார்.